இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா new year celebration video தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு எட்டு ஒம்பது மணியை போல் கோலம் போட ஆரம்பித்தாங்க. பாருங்கள், எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் பையன் அப்படின்ட்டு எல்லாருமே கோலம் போட்டாங்க. நான் உட்காந்து பூ கட்டிக்கிட்டு இருந்தேங்க. கோலம் பார்த்திங்களா, எங்கள் அண்ணி தான் போடுறாங்க. சூப்பராக போட்டிருக்காங்க. இன்னும் கலர் கொடுக்கல. இந்த சைடு என் மருமகன் போட்டுக்கிட்டு இருந்தான். அவன் கோலமே போட்டதில்லை, சும்மா கோலப்பொடியை போட்டு நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னா சரி பண்ணுறேன் அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் இந்த சைடு எங்கள் அண்ணன் வந்து வால் நட்சத்திரம் வரைஞ்சிக்கிட்டு இருந்தாப்புல. இப்படியே வரைஞ்சி இப்படி கோலம் போட்டு கடைசியாக ஃபைனலாக கலர் பொடியெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சுங்க. கோலம் நல்லா இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இதுதாங்க எங்கள் வீடு. நல்லா கிறிஸ்மஸ்க்கு நியூ இயருக்கெலாம் நல்லா ஜீரியல் செட்லாம் போட்டு இந்த தடவைக்கு கொஞ்சம் முன்னாடியும் போட்டிருந்தோம், செடியிலையும் போட்டிருந்தாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கேவும். இதுதாங்க நாங்கள் போகிற சர்ச்சு. நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. கிறிஸ்மஸ்க்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த டெக்கரேஷன்லாம் எப்பயுமே பண்ணிடுவாங்க. அப்புறம் சர்ச்சு முடியறதுக்கு ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. ரெண்டு மணிக்கு அப்புறம் அப்படியே வெளியில் நின்று எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இது கிறிஸ்மஸ்க்கு எடுத்த போட்டாங்க, எங்கள் ஃபேமிலி போட்டோ. அப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிட்டு ஒரு ஒம்பது மணியை போல் எந்திரிச்சு கேசரி, தோசை, இட்லி, வடை வந்து உளுந்த வடையும் வெங்காய வடையும் கடையில் வாங்கினதுங்க. அப்புறம் சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி
இதெல்லாம் வச்சு காலை சாப்பாடை முடிச்சாச்சுங்க. அப்புறம் மதியானம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, தயிர் பச்சடி, முட்டை, உருளைக்கிழங்கு கிரேவி, காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் வச்சு மதியானம் சாப்பாடு சாப்பிட்டேங்க.
சிக்கன் மட்டன் தான் எடுக்கணும்னு நினச்சோம். ஆனால் அண்ணன் வந்து ஃபுல்லாகவே வெஜிடேரியன் தான் சாப்பிடுவாங்க. அதனாலேயே வெஜ்ஜிலேயே எல்லாமே பண்ணியாச்சுங்க. வழக்கம் போல் வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கு நம்ம காலிஃப்ளவர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து செஞ்சுருந்தோம். அதுவுமே நல்லா மொறு மொறுன்னு செம்மையாக வந்துருச்சுங்க. மதியானம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. ஏன்னா நைட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வந்து தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு உட்காந்துருக்கும் போது அண்ணன் சொன்னாங்க, நைட்டுக்கு வந்து சாப்பாடு வெளியில் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னாங்க. அப்புறம் அப்படியே ஹோட்டலுக்கு ஒரு ஒம்பது மணியை போல் கிளம்புனாங்க. கமாலியா கார்டன் ரெஸ்டாரண்ட்டுக்கு தாங்க போனோம். அங்கே சாப்பாடு எப்பயுமே சூப்பராக இருக்கும். அதனால் அங்கே போயிட்டு அப்படியே ரெஸ்டாரண்ட்டை சுற்றி ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் உட்காந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. அப்புறம் அங்கே போய் ஆர்டர் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா வாழை இலை சிக்கன் பரோட்டா, ஃப்ரைட் ரைஸ் பண்ணணும், அப்புறம் தோசை, அப்புறம் சில்லி பரோட்டா, அப்புறம் நூடுல்ஸு இப்படின்ட்டு ஆர்டர் ஆளுக்கு ஒவ்வொன்றா பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே சாப்பிட்டோங்க. அப்புறம் வாழை இலை பரோட்டா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதாங்க. அப்படியே நைட்டு வீட்டுக்கு வந்து படுத்து தூங்கி எழுந்திரிச்சா நியூ இயர் முடிஞ்சிருச்சுங்க. இவ்வளோதாங்க new year celebration. நீங்கள் எப்படி கொண்டாடுனீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.